அந்த அளவிற்கு இந்த உண்டான பணிகளை நாங்கள் செய்திருக்கிறோம் எனவே அந்த நம்பிக்கையில் தான் உங்களிடத்திலே இந்த வாக்குறுதியை நான் கொடுக்கிறேன் என்று தலைவர் அவர்கள் தெரிவித்தார்கள் போல வாக்குப்பதிவு நடந்தது எங்கேயும் ஆளுங்கட்சியாக இருக்கிறோம் என்ற அந்த அடிப்படையில் ஒரு சின்ன பிரச்சனை கூட எங்களுடைய கட்சியினுடைய சார்பாகவோ அரசனுடைய சார்பாகவோ அல்லது அரசை பயன்படுத்தி சட்டத்திட்டங்களுக்கு மாறாக பணிகளை செய்து வாக்குகளை பெறுவதற்கான எந்த முயற்சியும் எங்களுடைய கழகத்தோழர்கள் கூட்டணி கட்சி நண்பர்கள் எடுக்கவில்லை என்பதை இந்த நேரத்தில் நான் திட்டவட்டமாக தெரிவித்துக் கொள்கிறேன் காரணம் வட மாநிலங்களிலே என்னென்ன பிரச்சனைகள் நடக்கிறது என்று தெரியும் எனவே நம்முடைய தமிழ்நாட்டிலே நம்முடைய அரசு இருந்தும் நாம் வலுவாக இருந்தும் எந்த விதமான ஒரு சின்ன அசம்பாவிதம் கூட இல்லாமல் இந்த தேர்தலை நடத்தி முடித்திருக்கிறோம் இந்த மக்கள் மிக பெருவாரியான வாக்குகளை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள் அதற்கு காரணம் தளபதி மீது அவர்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை இந்த கடந்த காலகட்டத்தில் மூன்று ஆண்டு காலத்தில் தளபதி அவர்கள் இந்த மக்களுக்காக செய்த பல்வேறு பணிகள் குறிப்பாக தாய்மார்களுக்கு மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம் போன்ற பல்வேறு திட்டங்களை அவர் செய்தது இன்றைக்கு நிலைத்து நின்றிருக்கிறது போல் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் செய்த பல்வேறு திட்டங்கள் இன்றைக்கும் பேசப்படுகிறது அதுவெல்லாம் அடித்தளமாக நம்முடைய வெற்றிக்கு அமைந்திருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அதே போல் திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்த அடிமட்டத்தில் எந்த பதவியும் இல்லாமல் இருக்கிற கழகத்தோழர்கள் சகோதரிகள் அதேபோல பொறுப்புகளிலே இருக்கிற நண்பர்கள் அத்தனை பேரும் கடுமையாக உழைத்தது கொஞ்சம் கூட ஓய்வில்லாமல் அவர்கள் உழைத்த உழைப்பு தான் இன்றைக்கு மாபெரும் வெற்றியை நமக்கு கொண்டு வந்து கொடுத்திருக்கிறது போல் நம்முடைய தலைவர்கள் தளபதி அவர்கள் எவ்வளோ சுற்றுப்பயணம் மேற்கொண்டாரோ எவ்வளோ பிரச்சாரங்கள் செய்தாரோ அதைப்போல அவர் போக முடியாத இடத்திற்கு நம்முடைய இளைஞரணி செயலாளர் உதயநிதி அவர்கள் மற்றும் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் மற்ற அக்கட்சியினுடைய தலைவர்கள் பல பேர் அந்த இடங்களிலே போய் பிரச்சாரம் செய்தார்கள் எனவே இப்படி மக்களிடத்திலே இருக்கிற நிலைமைகளை போய் எடுத்து சொன்னதின் காரணமாக ஒரு மாபெரும் வெற்றியை இந்த மக்கள் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள் அநேகமாக இந்திய துணைக்கண்டத்தில் எங்கேயும் நடக்காத ஒரு மாபெரும் வெற்றியாக இது அமைந்திருக்கிறது அதற்கு நன்றி சொல்ல வேண்டும் என்பது தளபதியினுடைய எண்ணமாக இருந்தது ஒவ்வொரு இடமாக போய் நன்றி சொல்ல வேண்டும் என்ற ஆசை அவருக்கு இருக்கிறது ஆனால் சட்டமன்றம் துவங்குகிற காரணத்தாலும் பல்வேறு பணிகளினுடைய காரணத்தாலும் முதலிலே ஒரு ஒருங்கிணைத்து ஒரு கூட்டத்தை போட்டு மக்களுக்கு நாம் நன்றியை தெரிவிக்கலாம் அதற்கு பின்னாலே மற்ற சுற்றுப்பயணங்களை முடிவு செய்யலாம் என்று சொல்லி இப்பொழுது அந்த நன்றியறிவிப்பு கூட்டம் கோவை மாவட்டத்தில் நடக்க வேண்டும் என்று தளபதி அவர்கள் விருப்பப்பட்டு நமக்கு அந்த ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார்கள் அதற்கு காரணம் மேற்கு மண்டலம் மேற்கு மண்டலம் என்று பல பேர் பேசிக்கொண்டிருந்தார்கள் இன்றைக்கு மேற்கு மண்டலம் மொத்தமாக திமுகவினுடைய கையிலே தான் இருக்கிறது என்பதை இந்த மக்கள் நிரூபித்திருக்கிறார்கள் எனவே அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டியது தலைவர் கடமை என்று கருதுகிறார் அது மட்டுமல்ல போன முறை சட்டமன்ற தேர்தலில் மேற்கு மண்டலத்தில் நமக்கு ஒரு சின்ன சரிவு ஏற்பட்டாலும் கூட முதல் கூட்டத்தை கோவையிலே தான் போட்டார் முதல் திட்டத்தை கோவையிலே தான் துவங்கினார் எனவே அப்படிப்பட்ட ஒரு தலைவராக இன்றைக்கு தளபதி அவர்கள் இருக்கிறார்கள் எனவே கோவை மாவட்டத்தில் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் நன்றி சொல்லுகிற ஒரு கூட்டம் நடைபெற இருக்கிறது எனவே இந்த கூட்டத்திற்காக முடிவு செய்கிற பொழுது தலைவரிடத்தில் கேட்டார்கள் முப்பெரும் விழாவாக நடத்த வேண்டும் தலைவர் சொன்னார் பொதுமக்களுக்கு நன்றி சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை எனவே அது ஒரு பாயிண்ட் ரைட் நீங்கள் சொல்கிறது முத்தமிழர் கலைஞருடைய நூற்றாண்டு விழா நிறைவு நூற்றி ஓராவது ஆண்டு துவக்கம் அது ஒன்று என்று சொன்னபோது அங்கே இருக்கிற முக்கியமான ஒரு தலைவர் சொன்னார் இவ்வளவு பெரிய வெற்றி வருவதற்கு உங்களுடைய அணுகுமுறை நீங்கள் எடுத்த முயற்சி உங்களுடைய சுற்றுப்பயணம் எனவே உங்களுக்கு நன்றி சொல்கிற ஒரு நிகழ்வும் அதில் இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள் தளபதி அவர்கள் உடனே எழுந்தார் அது மட்டும் வேண்டாம் நானும் உங்களிலே ஒருவன் எனவே கழகத்தோழர்களுக்கும் தோழமை கட்சிக்கும் நன்றி சொல்வதோ நிறுத்திவிடுங்கள் என்னுடைய பெயரை தனியாக போட்டு நீங்கள் செய்யக்கூடாது என்று எழுந்து போய்விட்டார் அதற்கு பின்னாலே தலைவரெல்லாம் போய் சொல்லி அதற்கு பின்னாலே அவரிடத்தில் அனுமதி பெற்றுத்தான் இப்பொழுது அதுவும் இதில் சேர்க்கப்பட்டிருக்கிறது எனவே அப்படிப்பட்ட ஒரு முப்பெரும் விழாவாக இது நடத்தப்பட இருக்கிறது அதேபோல் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் அழைத்து அவர்களுக்கு சில கருத்துக்களை அறிவுரை என்று சொல்லலாம் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் நம்முடைய தமிழ்நாட்டிற்காக நாம் எப்படி போராட வேண்டும் என்பதையெல்லாம் விளக்குகிற ஒரு கூட்டமாக நடத்தி அதிலே தளபதி அவர்கள் அத்தனையும் சொன்னார்கள் அதிலே சொல்லுகிற பொழுது பொதுமக்களுக்கு நன்றி சொன்னார் எம்பிக்கள் எப்படி இருக்க வேண்டும் என்ன மாதிரியான அணுகுமுறை இருக்க வேண்டும் தொகுதிகளிலே போய் மக்களை சந்திக்க வேண்டும் இருக்கிற பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் போல் பாராளுமன்றத்தில் பேசுகிற பொழுது தமிழ்நாட்டை மனதிலே வைத்து அதற்காக நீங்கள் பேச வேண்டும் இப்படியெல்லாம் அவர்களுக்கு அறிவுரையை சொல்லிவிட்டு கடைசியாக அந்த எம்பி கூட்டம் முடிகிற பொழுது தளபதி அவர்கள் அனைவரையும் எழுந்து நிற்கச் சொல்லி நாம் நம்முடைய கழக தோழர்களுக்கு அடிமட்ட தொண்டர்கள் எதையும் எதிர்பார்க்காமல் இந்த கட்சிக்காக இரவு பகலாக உழைக்கக்கூடியவர்கள் அவர்கள்தான் இந்த தேர்தலில் மாபெரும் வெற்றியை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள் எனவே அவர்களுக்கு நீங்கள் அத்தனை பேரும் எழுந்து நின்று கரகோஷம் கொடுத்து அவர்களுக்கு ஒரு நன்றியை தெரிவீங்கள் அதுதான் முக்கியம் என்று சொல்லி அதை அவர்கள் செய்தார்கள் எனவே இப்படிப்பட்ட அணுகுமுறையோடு தான் தளபதி அவர்கள் இன்றைக்கு இந்த இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் எனவே அந்த வகையில் வருகிற பதி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை மாலை ஒரு நாலு மணிக்கு கொடைசியா வளாகமான இந்த இடத்திலேயே இந்த கிரௌண்ட்லேயே அந்த கூட்டம் துவங்க இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக்கொள்ள விரும்புகிறேன் முதலில் பதிமூன்றாம் தேதி என்று பதினாலாம் தேதி பதிமூன்றாம் தேதி என்று வைக்கப்பட்டது பதினாலு பதினாலு என்று வைக்கப்பட்டது ஆனால் மழையின் காரணமாக ஏற்கனவே நாங்கள் பார்த்த இடம் அந்த இடத்துல போட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பம் அது செட்டியப்பாளையம் எல்என்டி பைபாஸிலே அமைந்து பிரச்சார கூட்டம் அங்கேதான் போடப்பட்டது அப்பொழுது தளபதி அவர்கள் வந்திருந்தார்கள் ராகுல் அவர்கள் வந்திருந்தார்கள் மிகப்பெரிய கூட்டம் அநேகமாக இந்தியாவிலே அவ்வளவு பெரிய கூட்டம் இல்லை என்று பேசுகிற அளவிற்கு அங்கே ஒரு பெரிய கூட்டம் அந்த இடமும் எங்களுக்கு அவ்வளோ அருமையாக அமைந்தது எனவே அதே இடத்திலே போட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பமாக இருந்தது ஆனால் மழையின் காரணமாக அந்த இடத்துல இப்பொழுது கொஞ்சம் சகதி சேரும் சகதியுமாக இருக்கிறது எனவே அங்கே மீண்டும் ஒரு முறை மழை வந்துவிட்டால் சிரமம் என்ற காரணத்தால் தலைவர் அவர்களே எங்களை அழைத்து நீங்கள் கொடிசியா வளாகத்திலேயே போடுங்கள் என்று எங்களுக்கு அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் அந்த வகையிலே இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது பதினை பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை மாலை நான்கு மணிக்கு அந்த நிகழ்ச்சி இங்கே துவங்க இருக்கிறது நாற்பது நாடாளுமன்ற புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொள்கிறார்கள் தோழமை கட்சியுடைய தலைவர்கள் அதே போல் தோழமை கட்சி தோழமை அமைப்புக்கள் அப்புறம் திமுகவினுடைய முக்கிய நிர்வாகிகள் அனைவரும் இங்கே கலந்து கொள்ள இருக்கிறார்கள் எங்களுடைய த கழகத்தோழர்கள் இந்த செய்தி கிடைத்ததிலிருந்தே இங்கே எல்லா பணிகளையும் துவக்கி செய்து கொண்டிருக்கிறார்கள் எனவே அனைவரும் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு அது ஒரு மாபெரும் வெற்றியை ஏற்படுத்தி தர வேண்டும் என்ற வேண்டுகோளையும் இங்கே வைத்து மீண்டும் ஒரு முறை எங்கள் அனைவருடைய சார்பாக இங்கே நாங்கள் கூட்டம் நடத்துவதற்கு வாய்ப்பை தந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் மாண்பு முதலமைச்சர் தளபதி அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம் முத்தமிழறிஞர் கலைஞருடைய நூற்றாண்டு விழாவை நிறைவு விழாவை இங்கே நடத்துவதும் எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது எனவே அதற்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் அதை பற்றி ஒன்றும் ஒன்றும் முடிவு வரல அது வந்த உடனே நாங்கள் தகவல் உங்களுக்கு கொடுக்குறோம் இல்லை நிகழ்ச்சினர்களில் வந்து தலைவர்கள் பேசுவாங்க அப்புறம் வந்து நிறைவாக தலைவர் தளபதி பேசுவார் அதற்கு அடித்தளம் போட்டு வெகுநாளாச்சு தலைவர் என்னைக்கு பதவியேற்றாரோ சட்டமன்ற முதலமைச்சராக பதவியேற்றாரோ அன்றைக்கு இருந்தே அதற்குண்டான பணிகளை செய்து கொண்டிருக்கிறார் தேர்தலை நோக்கி அல்ல இந்த மக்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கான எண்ணத்தோடு செய்து கொண்டிருக்கிறார் அதுதான் எங்களுக்கு அடித்தளமாக அமையும் பல லட்சம் பேர் வருவார்கள் என்பதுதான் அதற்காகத்தான் அங்கே இடத்த பார்த்தோம் ஏன்னா டிராஃபிக் ப்ராப்ளம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இங்கேயும் இடம் பெரிய இடம் ஆனால் ஒரே ஒரு இது கொஞ்சம் டிராஃபிக் ப்ராப்ளம் இருக்குங்கிறதுக்கு அது இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம் எங்கள் மாவட்ட நிர்வாகிகளுக்கு சொல்லி வண்டி எங்கெங்கே நிறுத்தணும் இடையில வந்து எங்கேயும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் நீங்கள் வந்து செல்ல வேண்டும் என்று அவர்களுக்கு அந்த வழியெல்லாம் வகுத்து கொடுத்து கொடுக்குறோம் இல்லை அது அப்படின்னு ஒன்றும் காரணம் இல்லை கோவையில் வந்து அங்கே நடந்தது அந்த இடம் வந்து பெரிய இடமா இருக்குங்கிறத மனசில் வச்சுட்டு தான் பண்ணணும் ஆனால் மழையின் காரணமாக நாங்கள் இதை மாற்ற வேண்டியதாக போச்சு நாங்கள் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணணும் இவங்க உடலை எங்களுக்கு அறிவிச்சுட்டு எங்களை நீங்கள் வந்து தள்ளி அங்கே போனீங்கன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டாங்க இல்லைனாக்கா அந்த மழை அந்த கொஞ்சம் சகதியாக இருக்கிற காரணத்தால் இன்னும் கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கு பண்ணணும் ஈரோடு பக்கம் போயிடலான்னு முடிவு பண்ணோம் உடம்பிட்டாங்க உடனுக்குடன் செய்திகளை தெரிந்துக்கொள்ள சென் நியூஸ் பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்கள்